Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீல் மேக்கரை வச்சு ஒரு அட்டகாசமான கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு 1 கப் அளவுக்கு வந்து மீள் மேக்கர் சேர்த்துக்கோங்க. அதை வந்து சிம்மில் போட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதை வந்து பச்சை தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து பச்சை தண்ணியில் அலசிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பு தன்மை போய் நம்ம கிரேவியில் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா அலசிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு தண்ணி சுத்தமாக இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதை வந்து லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மீல் மேக்கரையும் அதுலேயே சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். சிம்மிலையே வச்சு நல்லா 5 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணி வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை மாற்றிட்டு அதே கடாயிலேயே வந்து இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் நல்லா உரிச்சிட்டு 2 கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா லைட் ப்ரௌன் கலர் ஆன உடனே பெருசாக இருந்தால் 4 பல் பூண்டு, சின்னதாக இருந்தால் ஒரு 10 போல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து மீடியம் சைஸ் 3 தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இந்த சூட்லேயே வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இது ஒரு வாரமாக வச்சுட்டு நம்ம வந்து கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து அரை ஸ்பூன், ஒரு பட்டை, 2 லவங்கம். இது பொரிஞ்ச உடனே நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டம்ளர், அதாவது 250 மில்லி, இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் உப்பு எல்லாமே டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு கொதி வந்த பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சிம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த மாதிரி கடாயில் செய்யும்போது அடிக்கடி வந்து கிளறி விட்டுக்கோங்க. நான்ஸ்டிக்காக இருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுருக்கோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ வந்து நறுக்கி வச்ச மல்லி இலையை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி இட்லிக்கு தான் தொட்டு சாப்பிட்றோம். இட்லிக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், மீல் மேக்கர்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் ஆகிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு இட்லியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கே வந்து செஞ்சு பாருங்கள். மட்டன் எடுக்கலைன்னா கூட இந்த மீல் மேக்கரை வச்சு சூப்பரான சைவ மட்டன் கிரேவி செஞ்சிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம இட்லிக்கு தான் சாப்பிட போகிறோம். சுட சுட இட்லியோட சூப்பரான அட்டகாசமான ஒரு மீள் மேக்கர் கிரேவி தான் நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சொல்லுங்கள், மறக்கவே மாட்டீங்க.